கதிரே வந்துட்டு இந்த சுகன்யா பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டி பழனிவேலோட வாழ்க்கையை காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வீட்டுல சுகன்யா வந்த ரெண்டாவது நாளே வந்துட்டு வேலையெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த முத நாள் வந்துட்டு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி ரொம்பவே அப்பாவி மாதிரி இருந்தாங்க. ரெண்டாவது நாளே வந்துட்டு வடிவுகிட்டையும் மாறிக்கிட்டையும் போய் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லா ரூமுமே பெருசா இருக்கு, எனக்கும் பழனிக்கு நீங்க கொடுத்துருக்கிற ரூம் தான் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப சின்ன ரூமா இருக்கு, அந்த ரூம்குள்ள நாங்க எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, எங்களுக்கு இன்னொரு ரூம் இருக்கு, பெரிய ரூமா தான் இருக்கும், எங்க வீட்லயே அதுதான் ரொம்ப பெரிய ரூம், அந்த ரூமே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா கேட்கணும்னு தான் கேட்டேன், கேட்கறதுனால ஒண்ணும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியும் கேட்டு முடிச்சுட்டு தப்பு இல்லையேன்னு வேற கேட்டுட்டு இருக்காங்க. வீட்டுல சுகன்யா இப்ப இடத்துக்காகவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு எதுவுமே தெரியாம அங்கிட்டு பழனி வேலை பார்த்தோம்னா, எங்க அண்ணன் என்னை இவ்வளவு தூரம் அவமானப்படுத்திருக்காங்க, இதுக்கு மேலே அந்த வீட்டுல நான் இருக்க முடியாது, எனக்குன்னு கௌரவம் இருக்கு, என் கௌரவத்தை நான் காப்பாத்திக்கணும்னா இதுக்கு மேலே எங்க அண்ணன் பேச்ச நான் கேட்க கூடாது, எங்க அண்ணனையும் மதிக்க கூடாது, எங்க அண்ணன் வீட்டுல நான் இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ற பழனிவேல் வந்துட்டு ரொம்பவே கோவமா வீட்டுக்கு கிளம்பி வராரு. பழனி வந்துட்டு ரொம்பவே அப்செட்டா இருக்கிறத பார்த்ததுமே பாட்டியுமே வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. எதுவுமே பேசாம பழனி வந்துட்டு டைரக்டா சுகன்யா கிட்ட போறாரு. உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, என்னோட ட்ரெஸ் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு அவசர அவசரமா கீழே கிளம்பி வராரு. சுகன்யாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஒருவேளை ரூம் தான் மாத்தி கூப்பிட்டு போவார் போல, பெரிய ரூமுக்கு நம்மளை கூப்பிட்டு போறாருன்னு சொல்லிட்டு சுகன்யா வந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனா பழனிவேல் வந்துட்டு ரொம்பவே கோவமா இருக்கிறத பார்த்ததுமே வந்துட்டு வடிவு மாதிரி ரெண்டு பேருமே வந்து ஏதோ நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. என்னாச்சு, எங்கடா கிளம்பிட்டா, ஏன் சொல்லாம பேக்லாம் எடுத்துட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாட்டியுமே கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு முத்துவேல் சக்திவேலுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னோட கல்யாணம் எப்படி நின்றுச்சுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தேன் ஆத்தா, என்னோட கல்யாணத்தை வழக்கம் போல உன் பசங்க தான் நிப்பாட்டி இருக்காங்க. ஆனா வழக்கத்துக்கு மாற இந்த தடவை ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்காங்க. அதை என் வாயாலேயே சொல்ல முடியாது, உன் பசங்க தான் வந்துட்டாங்கல்ல அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் சொல்லிடுறாரு. சொன்னது ரொம்பவே தப்பான விஷயங்கிறதுனால முத்துவேல் சக்திவேல்னால வாயை திறந்து ஆமா நாங்க தான் சொன்னோங்கிறத கூட ஒத்துக்க முடியாத அளவுக்கு அவமானப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாட்டியுமே வந்துட்டு அவங்க பசங்க ரெண்டு பேரையும் விடுற மாதிரி தெரியல. நீங்க தான் சொன்னீங்களா, என்னதான்டா சொன்னீங்க சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. முத்துவேலாவது கொஞ்சமாவது அவமானப்பட்டு தலையை கீழே போட்டு நிக்கிறாரு. சக்திவேல் வந்துட்டு ஏதோ நடந்ததெல்லாம் தப்பே இல்லைங்கிற மாதிரியும் அதெல்லாம் ரொம்பவே சாதாரண விஷயங்கிற மாதிரியும், ஆமா கல்யாணத்தை நிப்பாட்டினது நாங்க தான், இல்லாத போல அதெல்லாம் சொன்னோம், பழனிவேல் அவமானப்படுற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினோம், எங்களுக்கு வேற வழி தெரியல, பழனிவேலோட வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் இதெல்லாமே பண்ணோம், இப்ப பழனிக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, இதுக்கப்புறம் அவனுக்கு சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இது எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அவர் பண்ண தப்பெல்லாம் நியாயப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. உங்க தம்பி மேல இருக்கிற அக்கறை எல்லாம் நீங்க இது எதுவுமே பண்ணிருக்க மாட்டீங்க, பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணும், பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அதுக்காக மட்டும் தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இருப்பீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவுமே வந்து சக்திவேலை பிடிச்சி திட்டுறாங்க. ஆமா பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அதுக்காக தான் பழனிவேல கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறோம், இப்ப அதுக்கு என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து மிரட்டுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணி உங்களோட தலையெழுத்து இந்த அன்னைக்கு ரெண்டு பேர்கிட்டயும் வந்து மாட்டிக்கிட்டு நீங்க தான் கஷ்டப்படுறீங்கன்னா நான் ஏன் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படணும் அவமானப்படணும், எனக்கு நடந்த வரைக்கும் எல்லாமே போதும், இனிமேல நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்பவே கோமா வந்துட்டு பாண்டியன் வீட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. பழனிவேல் வந்துட்டு ரொம்பவே அவசர அவசரமா எல்லா முடிவும் எடுக்குமே சோனியாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த வீட்டுல இருந்தாவது ஏதாவது ஒரு பிசினஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, நம்ம செல்வாக்கா வாழலாம் சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு தான் சோனியா வந்துட்டு இந்த வீட்லயே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பழனிவேல் வந்துட்டு சுகன்யாவோட உண்மையான கேரக்டர் தெரியாம அவங்கள வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சதே வந்துட்டு பழனிவேல் நம்ம கூட இருக்கணும், அதை பார்த்து பாண்டியன் வந்து போகணும், ஊர்க்காரங்க எல்லாருமே பாண்டியன் அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக தான். கடைசியில பார்த்தா அந்த பழனிவேல் கல்யாணம் முடிச்ச கையோட மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு கிளம்புறானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே வந்து பழனிவேலை போக விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பேச்சையுமே கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம ரொம்பவே கோவத்தோட சோனியாவை கூப்பிட்டுட்டு பழனிவேல் வந்து பாண்டியன் வீட்டுக்கு வெளியே வந்துடுறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. என்னடா ஆச்சு பழனி, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா, என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் மச்சான், இனிமேல் நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போறது கிடையாது, நாங்க இந்த வீட்டுல தான் இருக்கிறதா முடிவு எடுத்திருக்கிறோம், நாங்க இங்க இருக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, நான் உள்ள வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலும் கேட்கிறாரு. பழனிவேலை திரும்ப பார்க்க முடியாதான்னு சொல்லி ஏக்கத்தோட அந்த கோமதிக்கு பழனிவேல் வாயால இப்படி சொன்னதுமே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. உள்ள வாடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே வந்துட்டு பழனிவேலையும் சோனியாவையும் ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. பழனிவேல் கோவமா இருக்கிற வரைக்கும் பேசாம இருந்த சோனியா வந்துட்டு பழனிவேல் வந்துட்டு கொஞ்சம் நிதானமாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி, எதுக்காக இப்ப அவசரப்பட்டு அந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு கிளம்பி வந்தீங்க, அவங்க தான் உங்களுக்கு பிசினஸ் எல்லாம் ரெடி பண்ணி தரேன்னாங்கல்ல, இதுக்கப்புறம் இங்க வந்துட்டு இனிமேல் வேலைக்கு என்ன ரெடி பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல்ட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல தான் வேற என்ன வேலை புதுசா ரெடி பண்ணணும், மச்சான் கடைக்கு தான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பழனிவேல் சொன்னதுமே மறுபடியும் கடைக்கெல்லாம் வேலைக்கு போனேன்னா எனக்கெல்லாம் சுத்தமா அது பிடிக்காது, எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த வீடே பிடிக்கல, இதெல்லாம் என்ன ரூம், உங்க அண்ணங்க வீட்டுல இருந்த ரூமே நான் சின்ன ரூமா இருக்கு, எனக்கு பெரிய ரூம் மாத்தி கொடுங்கன்னு சொல்லி நான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க என்னன்னா டக்குன்னு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லி அவசரமா என்ன கூப்பிட்டு வந்துட்டீங்க. நானும் உங்க பேச்சை கேட்டுட்டு எங்க போறீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்காம உங்களை நம்பி வந்துட்டேன். கடைசியில பார்த்தா இப்படி சின்ன வீட்டுல கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கீங்க, இந்த ரூம் எல்லாம் பாருங்க கொசு எல்லாம் கடிக்குது, என்னால ஒரு நாளைக்கு கூட இங்கெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே சுகன்யா வந்து பழனிவேல் கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது கல்யாணம் முடிச்ச ரெண்டு நாளைக்கு ரொம்பவே அமைதியா இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா இப்படி மாறி பேசிக்கிட்டு இருக்குது, என்ன காரணம், ஏன் இப்படி எல்லாம் பேசுதுன்னு தெரியாம பழனிவேலுமே குழம்பி போயிடுறாரு. என்ன ஆனாலும் சரி சோனியாக்கு தேவையான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி கொடுத்துறணும், அப்படி பண்ணி கொடுக்காம விட்டுட்டோம்னா சுகன்யா நம்ம கிட்ட சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடும், அது இதுக்கப்புறம் ரொம்பவே அவமானம் ஆயிரும். ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டே நம்ம அன்னைக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்க என் தம்பிக்கு இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அந்த பாண்டியனும் பாண்டியன் குடும்பமும் சேர்ந்து கடைசியில வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி விரட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்திடுவாங்க. அது அந்த வீட்டுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சோனியா கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே வந்து ரொம்பவே பொறுமையா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாலுமே வந்து சுகன்யா பழனிவேல் சொல்றதை எதையுமே காது கொடுத்து கேட்டுக்க மாட்டாங்க. ஆனா வீட்டாளுக்கு முன்னாடி மட்டும் ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிச்சு சுகன்யா வந்து நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாளா தங்கமயில் மட்டும் தான் மோசமான கேரக்டரா இருக்காங்க. சரவணன் அவங்க பேச்சை கேட்க வைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு தங்கமயிலுக்கே ஒரு படி மேல சோனியாவோட கேரக்டர் இருக்கு. யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்ப எப்படி நடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே கிளவரா தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. என்னதான் சோனியா வந்து நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே பழனிவேல் மூஞ்சில கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. பழனிவேல் மாமா வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறாரு அப்படிங்கறத பாண்டியனோட பசங்க மத்த யாருமே நோட் பண்ணாம இருந்தாலுமே கதிர் நல்லாவே நோட் பண்ணிடுறாரு. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அதனாலதான் பழனிவேல் மாமா வந்துட்டு எப்பயுமே சோகமாவே இருக்கிறாரு, ரொம்பவே டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு சந்தேகம் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. நைட்டு சவாரிக்கு போயிட்டு வர கதிர் வந்துட்டு ரொம்பவே லேட்டா தான் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரப்ப எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனா பழனிவேல் ரூம்ல இருந்து ரொம்பவே சத்தம் கேட்டுட்டு இருக்குது. என்னன்னு பாக்குறப்பதான் வந்துட்டு பழனிவேலை பிடிச்சு சுகன்யா பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்கிறது கதிருக்கு தெரியுது. எப்போ உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்ப போறீங்க, எப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, என்னால இதுக்கு மேல ஒரு நாள் கூட இந்த வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது, நீங்க அந்த கடைக்கெல்லாம் வேலைக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பழனிவேலை பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
வீட்டுல இருக்க எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாலும் கதிர் வேலைக்கு போயிட்டு அப்பதான் வீட்டுக்கு வந்ததால நடக்கிற பிரச்சனை எல்லாமே கதிருக்கு தெரிஞ்சிருது. நைட்டு எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போய் படுக்கிற கதிர் வந்துட்டு காலையில எந்திரிச்சதுமே சுகன்யாவை கூப்பிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நைட்டு மாமா பிடிச்சி அப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கலையா, எங்க மாமா இந்த வீட்டுல தான் இருப்பாரு, இந்த கடைக்கு தான் வேலைக்கு போவாரு, எல்லாம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் எதுக்கு திடீர்னு இப்ப இப்படிலாம் கோவப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சோனியா கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்ததுமே பாண்டி வீட்டாளுங்க எல்லாருமே வந்துட்டு சாக்காயிடுறாங்க. என்னடாச்சு கதிர், ஏன் திடீர்னு போய் சோனியா கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அப்பதான் கதிர் வந்துட்டு என்ன நடச்சுங்கிற எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் வீட்டாளர்கள்ட்ட சொல்றாரு. என்ன குறை இருந்தாலும் சொல்லுமா, அதை நாங்க தீர்த்து வைக்க முயற்சி பண்றோம், அதுக்காக இப்படி எல்லாம் திட்டாதமா, பழனிவேல் பாவம் வாயில்லாத பையன், எங்களுக்காக கொஞ்சம் பொறுத்து போ, எங்களால முடிஞ்சது எல்லாத்தையுமே பண்றோம் அப்படி சொல்லி கோமதியுமே வந்துட்டு சோனியாவிட்ட போய் தேவையில்லாம கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுல, இதுக்கு மேலேயே நம்ம நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு சோனியா கொஞ்சம் கூட பயப்படாம உண்மையை சொல்லிடுறாங்க. சக்திவேல் வந்துட்டு என்னை பழனிவேல கல்யாணம் பண்ணி சொல்றப்ப பழனிவேல் வந்துட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு எங்க வீட்டுல தான் இருக்க போறான், அவனுக்குன்னு நாங்க சொந்தமா பிசினஸ் வச்சு தர போறோம், இதுக்கப்புறம் அவன் பாண்டியன் கடையில வேலைக்கெல்லாம் போக மாட்டான், அவனுக்குன்னு ஒரு பிசினஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் சொன்னதுனால தான் வந்துட்டு நான் பழனிவேலையே கல்யாணம் பண்ணேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன். கடைசியில பார்த்தோன்னா பழனிவேல் வந்துட்டு கடைசியில உங்க வீட்டுக்கு வந்துட்டாரு, இப்ப பார்த்தா கடைக்கு தான் வேலைக்கு போவேன்னு சொல்றாரு. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட இப்படி எல்லாம் சொல்லி தானே கூப்பிட்டு வந்தாங்க, இப்ப இது யாரோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து அவங்க சைடு நியாயமா இருக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே யார் சைடு நிக்கிறது, யாருக்கு சப்போர்ட்டா பேசணும் தெரியாம குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்காங்க. இப்ப பாண்டியன் வீட்லயே ரொம்பவே தெளிவாவும் பிரச்சனைனா வந்துட்டு ஏத்து கேள்வி கேட்கறது ரெண்டே பேர் தான். இதனால கதிர் மீனா வந்துட்டு இந்த சுகன்யா பழனிவேல் பிரச்சனைக்கு இடையில தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி பழனிவேலோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.